1.5 லட்சம் ரூபாய்க்கு லேப்டாப் வாங்கியிருக்கோம். அது உடனே கார்த்திக் சொல்லுவான், அவ வயிறு எரிஞ்சே சாகட்டு. ஆ கார்த்தி.
அண்ணா, சொல்லுங்கண்ணா.
நேத்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு லேப்டாப் வாங்கியிருக்கேன் கார்த்தி.
புதுசா வாங்குனீங்களா? கடனுக்கா?
ஆமா ஆமா, புதுசுதே, ரொக்கமா பணம் கட்டி வாங்கிட்டேன்.
சரிண்ணா, சாயங்காலம் வந்து பாக்குறேண்ணா.
ஆ ஆ. இரு, என் ஒய்ஃப் கூப்பிடுற, என்னன்னு கேக்குறேன்.
சரிண்ணா. இந்த லேப்டாப் சீக்கிரம் புகஞ்சு போயிரும்.
ஆ சொல்லுடா.
ஏங்க, விண்டோ ஓப்பனே ஆக மாட்டேங்குதுங்க.
விண்டோ ஓபன் ஆக மாட்டேங்குதா? இதுக்குத்தே அடிக்கடி ஓபன் பண்ணணுங்கிறது. நீ என்ன பண்ற, கொஞ்சம் வடச்சட்டியில தேங்காய் எண்ணெய் ஊத்தி காய வச்சு அது கூத்து.
அப்படிங்களா? சரிங்க.
துரு புடிச்சா இப்படி தாண்டா இருக்கு, நீக்காதுடா. வச்சுட்டா. எப்ப வைக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
5 minutes later.
என்னடா, எண்ணெய் ஊத்தி விண்டோ ஓபன் ஆச்சா?
ஓப்பன் ஆகலீங்க, ஆஃபே ஆயிடுச்சு.
ஆஃப் ஆயிடுச்சா? என்னடி சொல்ற?
கம்ப்யூட்டர் தான் விண்டோ ஓப்பன் ஆகலின்னு கேட்டேன், அதுக்குதான் எண்ணெய் ஊத்த சொன்னீங்க, ஊத்துனேன்.
கம்ப்யூட்டர்ல விண்டோவா? ஏய், அது 1.5 லட்சம் டி.
ஒருவேளை எண்ணெய் கம்மியா ஊத்திட்டனோ, கொஞ்சம் சேர்த்தி ஊத்துட்டுங்களா?
நீ ஒண்ணு பண்ணு, நீ காய வச்சு கம்ப்யூட்டர்ல ஊத்த வேண்டாம், என் தலையில ஊத்து.
இந்த லேப்டாப் சீக்கிரம் புகஞ்சு போயிரும்.